எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எப்போதும் மத்திய அரசை காப்பாற்றும் நோக்கில் செயல்படுகிறார் என திமுக அமைப்புச் செயலாளர் rs bharathi விமர்சித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளில் அக்கறையின்றி எப்போதும் பாஜக அரசை காப்பாற்றும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார் என்று விமர்சித்தார். பீகாரை விட எந்த விதத்தில் தமிழ்நாடு குறைந்து போனது என கூறிய அவர், மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஏன் இந்த ஓரவஞ்சனை என கேள்வி எழுப்பினார்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் மத்தியில் இருந்தார்கள். அதை பற்றி எடப்பாடி வாய் திறப்பார்னா திறக்க மாட்டார். ஆனால் மைல்டாக சொல்லுவார். அப்படியே கண்டித்தா கூட மைல்டாக வலியுறுத்துகிறோம், எங்களுக்கு மாத்திரம் கண்டிக்கிறோம், அடிக்கிறோம் என்று பேசுவார். அங்கே வரும்போது டோன் கொஞ்சம் கம்மியாக. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய துரோகம்! இந்தியாவில் அதிகமான ஜிஎஸ்டி தொகையை கொடுக்குற மாநிலங்கள் தமிழ்நாடு ஒன்று. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்தியாவுக்குள்ளே தானே தமிழ்நாடு இருக்குது. நாம் தான் அதிக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அங்கே நிதியமைச்சராக உட்கார்ந்துருக்கிறாரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பா பாதிச்சிருக்கிறோம். ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை தட்டி கேட்க வேண்டாமா? அதை விட்டுட்டு நொண்டி சாக்குகளை செய்து கொண்டிருப்பது, தவறான பிரச்சாரத்தை செய்வது எடப்பாடிக்கு அழகல்ல.